ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி உளுந்து வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா பஞ்சு மாதிரியும் இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு எண்ணெயும் வந்து அதிகமாக குடிக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சிம்பிளான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கிளாஸ் அளவு உளுந்து எடுத்து 1.5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா அலசிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி தெளிக்காமல் நம்ம வந்து முதல்ல பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கோங்க. ஒரே இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு நம்ம வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கல்லில் அரைக்கிற மாவு மாதிரி நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இந்த மாதிரி நல்லா அடித்து எடுக்கும்போது நம்மளுக்கு மாவு வந்து நல்லா புசு புசுன்னு வந்துடும். அப்போ தான் நம்ம வடை போட்டு எடுக்கும்போது உள்ளேயும் நல்லா புசு புசுன்னு இருக்கும். இப்போ நம்ம நல்லா அடித்து எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும். இப்போ இது கூட நம்ம தேவையான மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன குழிக்கரண்டி அளவு ஒரு குழிக்கரண்டி வந்து அரிசி மாவு சேர்க்குறேங்க. 1லேருந்து 2 குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எண்ணெய் காய வச்சுட்டு மற்ற பொருளெல்லாம் சேர்ந்து கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இப்போ இந்த மாதிரி சின்ன பவுலில் தண்ணி விட்டுட்டு கையில் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வடை போட்டுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயும் அதிக அளவுக்கு குடிக்காது, உள்ளேயும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ஈஸியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.